ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது மாதிரி 4 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் எப்படி சோலோ ட்ரிப் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள். 4 பேர் சேர்ந்து ஒரு பிளான் போடுவாங்க. பட் யார் பிளான் போட்டாங்களோ அவங்களே கேன்சல் பண்ணுற மாதிரி ஆக்கி விட்டுருவாங்க. ஃபைனலாக நாங்கள் என்ன பண்ணணும்னா, நானும் கலையும் சேர்ந்து சரி ஓகேடி, ரொம்ப லாங்காக தான் போக முடியல, நம்ம பக்கத்துலேயாவது எங்கேயாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வீடியோவோட இடையில பாருங்கள். இப்போ நாங்கள் 2 பேர் சேர்ந்த உடனே நாங்கள் ஃபர்ஸ்ட் நாங்கள் பண்ணுறது எங்கேயாவது போயிட்டு ஒரு நாட்டு சக்கரை டீ நல்லா ஸ்ட்ராங்காக குடிப்போம். குடிச்சிட்டு இப்போ போயிருக்க இடம் பார்த்திங்கன்னா மெரினா பீச்சில் சுந்தரி அக்கா கடை.
ஆரவாரமாக வேலை நடந்துகிட்ருக்கு, சமைச்சிட்ருக்காங்க. இப்போ போயிட்டு நம்ம ஆர்டர் கொடுத்து சாப்பிட வேண்டியதான். ஜாலி.
இது வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷான அப்டேட்டு. ஏன்னா நாங்கள் வந்து லாஸ்ட் வீக் தான் போயிருந்தோம். அங்கே வந்து சாப்பாடோட மெனு இதுதான். மீன் குழம்பு வந்து 150, சிக்கன் வந்து 150, முட்டை குழம்பு 150. மற்ற வந்து ஃப்ரை நீங்கள் கேட்குறீங்கன்னா ஒன்று ஒன்று ஒவ்வொரு ரேட்டில் இருக்கும். பட் நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போ எல்லாமே 30 ருபீஸ் வந்து கம்மியாக இருந்துச்சு. இங்கே வந்து ப்ரைஸ் போர்டு வச்சுருப்பாங்க, அதுக்கு ஒரு டோக்கனும் வச்சுருப்பாங்க, ஒன்று ஒன்றுக்கு ஒரு டோக்கன். ஸோ அதை நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அந்த ஃப்ரண்ட்டில் ஷாப் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க, அந்த தள்ளுவண்டி கடையில் போயிட்டு வாங்கினீங்கன்னா சாப்பாடு ஃப்ரை எல்லாமே தந்துடுவாங்க. லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா அங்கே ஃப்ரை எல்லாமே வந்து சுட சுட ஃப்ரெஷ்ஷாக போட்டு தருவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து சூப்பராகவே இருக்கும். மெரினா பீச்சில் ஸ்விம்மிங் பூலுக்கு ஆப்போசிட்டில் அந்த ஷாப் இருக்குது. வேணும்னா நீங்கள் போயிட்டு ட்ரை பண்ணுங்கள்.
ஆமாம், அப்புறம் கனமா ஒன்று, ப்ரான் ஃப்ரை ஒன்று, எவ்வளோ?
170மா. கடமா ஒன்று, ப்ரான் ஃப்ரை ஒன்று, 670.
எறா ஒன்று,
கடமா ஒன்று.
இந்த தள்ளுவண்டி கடை மாதிரி இருக்குல்ல, இங்கே தான் வந்து குழம்பு, சாப்பாடு, ஃபிஷ் ஃப்ரை, கடமா ஃப்ரை இதெல்லாம் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ இங்கே நின்று நீங்கள் எல்லாம் வாங்கிக்க வேண்டியதான். சப்போஸ் நீங்கள் பிளான் பண்ணி போகிறீங்க அப்படின்னா 12 o'clock கரெக்டாக அங்கே இருக்கிற மாதிரி போனீங்க அப்படின்னா உட்காந்து வச்சு சாப்பிட்ற மாதிரி இடம் இருக்கும். மற்றபடி பார்த்திங்கன்னா அங்கே சீட்டு கொஞ்சம் இருக்காது.
ஓகே, சாப்பிடலாம்.
பாறை மீன் வந்து ஒரு 3 வச்சு கொடுத்தாங்க 120 ருபீஸ்க்கு. இது வந்து நாங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினது கொஞ்சம் தப்பாக போயிடுச்சு, ஏன்னா சாப்பிடவே முடியல. ஒரு தடவை தான் மீன் குழம்பு வச்சு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் சாம்பார், ரசம், மோர்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். இது வந்து அங்கே மெயினாக அதை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா ஒரு சிலவங்க ஆசைப்படுவாங்க ஃபுல்லாக மீன் குழம்பு வச்சு சாப்பிட்ணுன்னு, அது மாதிரிலாம் நடக்காதுங்க. பாறை மீன் ஒரு 3 வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம்.
How is it girl? நல்லா இருக்கா? ஓகே தான், ஓகே தான். ஆனால் மற்ற ஃப்ரைலாம்
நல்லா சூப்பராக இருக்கு.
ப்ரான்ஸு எல்லாமே நல்லா இருக்கு. இது டேஸ்ட் பண்ணு.
மீனுக்கும் வலிக்காம உன் கைக்கும் வலிக்காம.
என்ன ஃபிஷ் இது?
பாறை.
சுடுது.
ஓகேவா? எங்க எடுத்துட்டு போற? எங்க எடுத்துட்டு போற? சாப்பிட முடியலையா?
இல்ல, எடுத்து வச்சிடலாம்.
சாப்பிட முடியலையா?
ம், எடுத்து வச்சிடலாம். வீட்ல பசங்களா இருக்காங்க. கவர் இல்லையே, எடுத்து இருக்கா உனக்கு?
என்கிட்ட இருக்கு, அதை மூடி வாடி, இலைய மட்டும் மூடு. ஏன் தலையெழுத்து உன் கூட உட்காந்து இங்க ரொமான்ஸ் பண்ணும்.
வேற சரி ஓகே, உனக்காவது நான் கம்பெனி கொடுக்குறேன், எனக்கு நீ கம்பெனி கொடுக்குறியே.
அதான் இன்னைக்கு என்னமோ தெரியல, நாங்க அதிசயமா பிளான் போட்டதும் அதுமா மழை வேற பெஞ்சிட்டே இருக்கு.
ம்.
இதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
அதெல்லாம் எடிட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
சரி சரி சரி, சொல்லுங்க மேடம், சாப்பாடு எப்படி இருந்துச்சு?
ஆமா ஆமா. ஆக்சுவலி நான் வந்துட்டு அவ்வளோவா சீ ஃபுட் சாப்பிட மாட்டேன். பட் இது கண்டிப்பா ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன்.
ம் ம் ம்
ஓகேவா? ஆனா மீன் குழம்பு வந்துட்டு ஹைப் பண்ற அளவுக்குலாம் எனக்கு ஒன்றும் இல்லை. எங்க அம்மாலாம் வைப்பாங்க, செம்மையா அந்த மீனோட ஃப்ளேவர்லாம் இருக்கும்.
ம் ம்
ஓகேவா? நான் இதுக்கே அதுல உள்ள ஃபிஷ் இல்லாம தான் சாப்பிட்டேன்.
ம்
பட் அது ஒரு நல்லா ஸ்பைசியா இருந்தது, எல்லாமே இருந்துச்சு. பட் அது மீன் குழம்பு ஹைப் பண்ற அளவுக்குலாம் இல்லை.
அதாவது மீன் குழம்புக்கும் சேர்த்து இல்ல, கார குழம்புக்கும்.
கார குழம்புக்கும் சேர்த்து இல்ல.
ஆ.
அது ஒரு அந்த மீன் போட்டாலே ஒரு டேஸ்ட் இருக்கும்ல, அந்த அளவுக்கு.
ம் ம் ம்.
அதான் எங்க அம்மாலாம் வைக்கிற அளவுக்கு அந்த மாதிரி எல்லாம்.
ஆக்சுவலா மீன் 5 மினிட்ஸ் போட்டாலே அந்த மீன் குழம்பு செம்மையா ஒரு ஸ்மெல் வரும்ல, அது வரல.
ம்.
ஏதோ சாப்பிட்டு முடிக்கணும்னு சாப்பிட்டோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் தான். நான் என்ன தெரியுமா ஒரு கட்டத்தில் நினச்சிட்டேன், நான் 120 ருபீஸ்க்கு அந்த மீனோட சேர்த்து அந்த சின்னதாக ஒரு துண்டு
அது குட்டியோண்டு பீஸு. ஆக்சுவலி நான் வந்துட்டு குழம்புல மீன் இல்லாம தான் சாப்பிட்டேன். ஏன்னா நான் மீன் சாப்பிட மாட்டேன்.
நான் அப்படியே சாப்பிட்ருக்கலாம் போல. எவ்வளோ அது? 70 ரூபா.
அது ரூ. 70 தான். பட் நான் வந்துட்டு ப்ரைஸை பற்றிலாம் பேச மாட்டேன். ஏன்னு வச்சுக்கோயேன், மற்ற இப்போ வெளியிலலாம் நம்ம சாப்பிட்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு இது ஓகே தான் ப்ரைஸ் எல்லாமே.
இல்லடி, நான் என்ன ஃபீல் பண்ணேன்னா, அந்த மீன் நான் சாப்பிடாத மீனுக்கு 120 ரூபா கொடுத்து
ஆமா, கொஞ்சோண்டு அதையுமே நீ சாப்பிடல, அதையுமே நீ வச்சிட்ட. இல்ல இல்ல, அதையுமே நீ வச்சிட்ட, நீ வேற.
அதுக்கு ஒரு எக்கு எக்ஸ்ட்ரா இருந்தா கூட நல்லா சாப்பிட்டுருக்கலாம். புளிக்குழம்புக்கு நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். ஆனா வந்துட்டு இந்த ப்ரானு, ஸ்குவிட்டு, அப்புறம் ஃப்ரை எல்லாம் அல்டிமேட்டா இருந்துச்சு.
அல்டிமேட்டா இருந்துச்சு, சூப்பரா சூப்பரா இருந்துச்சு.
மசாலா எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
அதுக்கு வெறும் ரைஸை வாங்கி அந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டேன்.
அப்படி சாப்பிடலாம். ஆமா, ஆனா ஃபிஷ் குழம்பு வந்து ஹைப் அளவுக்குலாம் இல்ல, சீரியஸா இல்ல.
பார்ப்போம். சரி ஓகே, இப்போதைக்கு நாங்கள் வந்து மெரினா பீச்சில் அப்படி இருந்தால் உட்காந்து காற்று வாங்கிட்டு இருக்கோம்.
இல்ல இல்ல, பொய் பேசாத.
இல்லை
இங்க இருந்து அங்க நடக்கிறதுக்கு இது
ஆமாங்க, நீங்களே பாருங்க எவ்வளோ தூரம் நடக்க வேண்டியது இருக்குன்ட்டு.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டுட்டு
அந்த அங்கே தெரியுதா?
அந்த இடம் அங்கே வந்து ஃபுல்லாக இப்போ பொங்கல் செலிப்ரேஷனுக்காக நல்லா கட்டி விட்ருக்காங்க.
வந்தோம்.
ரொம்ப சீக்கிரம் வந்தோம்.
ரொம்ப சீக்கிரம் தான் வந்தோம்.
ஃபஸ்ட் ஆளாக சாப்பிடணுன்ட்டு மேடம் வேறு சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து பார்க்குறோம், எங்களுக்கு முன்னாடி 2 ரவுண்டு போயிடுச்சு போல்.
எங்களுக்கு முன்னாடி. ஆமா ஆமா ஆமா. பட் ஓகே தான்.
ஓகே தான்.
ஓகே தான். பட்
ஹைப்பு கொடுத்து கொடுத்தா அந்த கடையை கொஞ்சம் பெருசாக்கி விட்ருக்காங்க.
ஆனா இதெல்லாம் ஓகே தான். ஃப்ரை மத்தது எல்லாமே சூப்பர் தான்.
அதான் மற்ற எல்லாமே சூப்பர் அல்டிமேட்டு தான்.
ஆனா மீன் குழம்பு அவ்வளோ இதெல்லாம் இல்லை.
கிட்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து சாப்பிட முடியாது, உரைக்கும் இல்லை, ரொம்ப காரம், ரொம்ப ஸ்பைசி தான்.
ஹை பண்ற அளவுக்கு நல்லா ஸ்பைசி தான். எல்லாமே ஓகே தான். பட் மீன் குழம்பு ஹைப் பண்ற அளவுக்கு இல்லை, அவ்வளோதான்.
இல்லை.
மத்தபடி மத்தது எல்லாமே ட்ரை பண்ணலாம், நல்லா தான் இருந்துச்சு. ஓகே தான்.
அதனால் மெரினா பீச் ஓரம் வரைக்கும் போகலான்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் மழை இன்னும் வர மாதிரியே இருந்தனால பக்கத்தில் இருந்த ஷாப்பில் போயிட்டு கெவின் லெவினுக்கு கொஞ்சம் டாய்ஸ்லாம் வாங்கிட்டு நாங்கள் கிளம்பலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். வீட்டிலேருந்து கிளம்போதே கெவின் லெவின் சொல்லிட்டானுங்க, அம்மா வரப்போ எனக்கு ஏதாவது டாய்ஸ் வாங்கிட்டு வரணும் அப்படின்ட்டு. அதனால் அவங்களுக்கு ஏதாவது வாங்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ ஃபைனலாக வாங்கிட்டு இப்போ நாங்கள் வந்து கிளம்ப போகிறோம். இது மாதிரி நீங்களும் ஏதாவது சோலோ ட்ரிப் போயிருக்கீங்களா? போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கிட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு கண்டிஷன் போடுவாங்க. என்ன கண்டிஷன்னு சொல்லுங்கள். எப்போவுமே என் பசங்க சொல்கிறது, எனக்கு ஏதாவது வாங்கிட்டு வாங்க, ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க, டாய்ஸ் வாங்கிட்டு வாங்க. பசங்கள்கிட்ட இதெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம கிளம்புறதுக்குள்ளேயே ஒரு நாள் ஆகிடும். அவங்கள வந்து பேம்பர் பண்ணி ரெடி பண்ணணும், நாளைக்கு அம்மா வெளியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டினவாக்கம் சைடில் தான் அப்புறம் ரூட்டை கொஞ்சம் திருப்பி விட்ருக்கனால அந்த சைடு கொஞ்சம் நின்று பார்த்தோம். இங்கெல்லாம் ஃபிஷ்ஷஸ்லாம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏரியாலாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, நம்மளால் நின்று பீச்சில் என்ஜாய் பண்ணுற அளவுக்கு அங்கே இருக்காது. பட் நம்ம ஏதாவது ஃபிஷ்ஷஸ் வாங்குகிறோம், சீ ஃபுட் வந்து வாங்குகிறோம், பல்காக வாங்குகிறோம் அப்படின்றப்போ கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் டைம் வரலான்னு சொல்கிற ஐடியாவில் இருக்கோம். இடையில வந்து தரமணி சைடில் வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் நாங்கள் ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் குடித்தோம். ஜூஸ் வாங்கிக்கிட்டால் நான் வந்து கொஞ்சம் லஸ்ஸி குடித்தேன். லஸ்ஸி வந்து மேக்ஸிமம் நான் குடிக்க மாட்டேன், எப்போயாவது தான் ட்ரை பண்ணுவேன். இன்றைக்கி வந்து எனக்கு குடிக்கணும்னு இருந்துச்சு, அதனால் வாங்கி குடித்தேன். சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இன்றைக்கி டே எனக்கு ரொம்பவே சூப்பராக போச்சு. ஸோ ஜாலியாக சோலோ ட்ரிப் 2 பேரும் போயிட்டு வர்றது வந்து கொஞ்சம் ரிலாக்ஸேஷனாக இருக்கும். நம்மளுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் லைஃப்பில் வீக்லி ஒன்ஸ் போக முடியலன்னா கூட ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் இது மாதிரி வெளியே போயிட்டு என்ஜாய் பண்ண வேண்டியதான். ஈவினிங் வந்து குழந்தைங்களையும் வெளியே கூட்டிகிட்டு போயிட்டு கொஞ்சம் ஃபன் பண்ண வைக்கலாம்னு சொல்லிட்டு கத்திப்பாறை பிரிட்ஜ் கிட்டே இருக்கிற பார்க்குக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம்.
இங்கே இவ்வளோ பார்க்கில் விளாடக்கூடிய விஷயம் இவ்வளோ இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு மழை மண் மழை சேர்த்துட்டு இருக்கானுங்க அந்த 3 பேர் சேர்ந்துக்கிட்டு.
அதுவும் வேற இடத்துல இருந்து கொண்டு வந்து சொல்றது.
அதுவும் எங்க அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு விளாடுதுங்க. அதில் அதுங்களுக்கு ஒரு சந்தோஷம். இப்போ வந்து பார்க்கில் வந்து இதெல்லாம் அதுங்களுக்கு ஒரு இதாகவே பொருட்டாவே தெரில, மண்ணு தான் அவங்களுக்கு பெருசாக தெரியுது.
அங்கே வந்து கொஞ்சம் ஷாப்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. அங்கே 500க்கு வந்து 3 டாப்ஸு, 1000க்கு 5 டாப்ஸு, இது மாதிரிலாம் வந்து நிறைய ஆஃபர்ஸ் போட்டிருந்தாங்க. இன்கேஸ் நீங்கள் வந்து கத்திப்பாரா பீச்லாம் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பார்க்கு அட்டன் பண்ணிடுங்க. ஏன்னா 6 o'clock மேலே அது இருக்கும். டாய்ஸ்லாம் குழந்தைங்களுக்கு இருக்கும். ரொம்ப ஒரு மினிமலான ஷாப்ஸ் தான் வச்சுருப்பாங்க. பட் வந்து குவாலிட்டி வைஸ் சூப்பராக தான் இருந்தது. வீடியோ பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை நான் உங்கள் சுஜிதா.